வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம நியூ சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் இருக்கு இல்லையா, ஸோ அந்த புக்கில் இருக்க முதலெழுத்தும் சார்பெழுத்தும் அப்படிங்கிற அந்த டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். நேற்றைய கிளாஸில் என்ன பார்த்துருப்போம், உயிரெழுத்துக்கள் என்னென்னு பார்த்துருப்போம் இல்லையா. ஸோ உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய்யெழுத்துக்கள் வந்து பதினெட்டு. ஸோ இது ரெண்டும் சேர்ந்தது உங்களுக்கு வந்து முதல் எழுத்துன்னு சொல்லுவாங்க. இதான் வந்து முதல் எழுத்து, ஓகேவா. ஸோ பன்னெண்டு பதினெட்டு இந்த முப்பது எழுத்துக்களும் தான் முதல் எழுத்து, உயிரெழுத்து மெய்யெழுத்து. ஸோ இந்த மெய்யெழுத்தில் ஒரு மூணு வகை பார்த்துருப்போம் இல்லையா, என்னென்ன? வல்லினம், மெல்லினம், அப்புறம் வந்து இடையினம். இப்போது அதை சார்ந்து கொஞ்சம் அட்வான்ஸ் லெவலுக்கு போகிறோம். ஸோ இந்த உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து ஒரு எழுத்து உருவாகுது, அதுதான் முதல் எழுத்து. சொல்லோட முதல்ல வரக்கூடிய இந்த முப்பது எழுத்துக்கள் மட்டும்தான் சொல்லின் முதல்ல வரும், அதனால இதுக்கு முதல் எழுத்து. இந்த முதலெழுத்தை சார்ந்து வரக்கூடிய எல்லா எழுத்துக்களுக்கும் சார்பெழுத்து அப்படின்னு பேர். இந்த முதல் எழுத்தில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று முதல் எழுத்து, சாரி எழுத்துக்களில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று முதல் எழுத்து, அடுத்து சார்பெழுத்து. அதாவது ஐந்து இலக்கணம் பார்த்துருப்போம் இல்லையா, எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. ஸோ இதில் இப்போ நம்ம வந்து எழுத்து பார்க்க போகிறோம். எழுத்து இலக்கணம் இல்லையா, ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். அந்த எழுத்துக்களில் ரெண்டு டைப் இருக்குது, முதல் எழுத்து, சார்பெழுத்து. முதல் எழுத்து அப்படிங்கிறது இந்த முப்பது எழுத்துக்களோட விஷயம் தான். அந்த முப்பது எழுத்துக்கள் இருக்கிறது தான் முதல் எழுத்து அப்படிம்பாங்க. இந்த முப்பது எழுத்துக்களையும் சார்ந்து வரக்கூடிய எல்லா எழுத்துக்களும் சார்பெழுத்துக்கள் அப்படிம்பாங்க. இந்த சார்பெழுத்தில் ஒரு பத்து டைப் இருக்குது. ஸோ அதை அடுத்தடுத்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முதல் எழுத்து. உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு ஆல்ரெடி சொன்னதான். அடுத்த மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. இந்த ரெண்டு எழுத்துக்களும் சேர்ந்தால் அது வந்து முப்பது. ஸோ இந்த முப்பது எழுத்துக்கள் தான் முதல் எழுத்துக்கள். பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கு இயங்குவதற்கு முதற் காரணமாக இருக்கிறது இதுதான். ஸோ அதனால் இது முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது சார்பு எழுத்துக்கள். இந்த முதல் எழுத்தை சார்ந்து வரக்கூடிய எல்லா எழுத்துக்களும் சார்பு எழுத்துக்கள். இதில் ஒரு பத்து டைப் இருக்குது. ஸோ இந்த பத்து டைப் வந்து நீங்கள் அடிக்கடி சொல்லி பார்த்தீங்க, அதாவது ஒரு பத்து டைம் சொல்லி பாருங்கள், அது ஓகேவா, உங்களுக்கு ஈஸியாக மைண்ட்லேருந்து ரெஜிஸ்டர் ஆயிரும். உயிர்மை, ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றலப்படை, குற்றியலுகரம், குற்றியலுகரம், ஐகார உருக்கம், அவகார உருக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஸோ இது ஃபாஸ்ட்டாக வந்தீங்கன்னா அது உங்களுக்கு பாட்டு மாதிரி உங்களுக்கு மைண்டில் நிற்கும், மறக்கவே மறக்காது. ஸோ தாராளமாக நீங்கள் வந்து அதை ட்ரை பண்ணலாம். இது ஒவ்வொன்றை பற்றியும் நம்ம வந்து டீட்டெயிலாக ஹையர் கிளாஸஸ் போக போக பார்ப்போம். இப்போதைக்கு இந்த பத்து வகை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இதில் இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு உயிர்மெய் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றோடு ஒன்று சேருவதால் உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுகின்றன. அதாவது மெய்யெழுத்துனா என்ன? இக்கு. உயிரெழுத்துக்கள் என்ன? அ. ஸோ இது ரெண்டு சேர்ந்தால் இக்க அப்படின்னு வரும், ஓகேவா. க அப்படின்னு வரும். இது உயிர்மெய் எழுத்து, அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க, ஓகேவா. உயிர் மெய் சேர்ந்தும் போது உயிரெழுத்து, உயிர்மெய் எழுத்து அப்படின்ட்டு உருவாகுது.
அடுத்தது உயிர்மெய் எழுத்தின் ஒலி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். அப்படின்னு என்னென்னா உயிர்மெய் எழுத்தோட ஒலி வடிவம். இப்போது இது வந்து வரி வடிவம் அல்லது எழுத்து வடிவம்னு சொல்லலாம். இதோட ஒலி வடிவம்னா க அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அந்த க அப்படிங்கிறது எங்கே வருது? இக்கு அப்படிங்கிற மெய் எழுத்தும் அ அப்படிங்கிற உயிரெழுத்தும் சேர்ந்து க அப்படிங்கிற சவுண்டு வருது. அப்போது இது எப்படி இருக்குது? மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்குது. எது? ஒலி வடிவம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட்டில் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் உங்களை டிஃபிகல்ட் பண்ணணும் கேட்கணும் அப்படின்னா எப்படி கேட்பாங்க அப்படின்னா, இந்த ஒலி வடிவம் இருக்கு இல்லையா, உயிர்மெய் எழுத்தின் ஒலி வடிவம் உயிரும் மெய்யும் சேர்ந்ததாக இருக்கும் அப்படின்னு கூட அந்த ஆர்டரை மாற்றி கூட கேட்கலாம். நம்ம வந்து அக்குன்னு படிக்கிறதில்ல, கேன் தான் படிக்கிறோம். அப்போ வந்து இக்கு அப்படிங்கிற சவுண்டு தான் ஃபஸ்ட்டு நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணுறோம். அதனால் அது வந்து மெய். அடுத்தது ஆங்கிறது உயிர், அடுத்து ப்ரொனவுன்ஸ் பண்ணுறோம். ஸோ அதனால் ஆங்கிறது உயிர். அப்போது மெய்யும் உயிரும் சேர்ந்து தான் அதோட ஒலி வடிவம் இருக்குது. ஸோ அதனால் இந்த சென்டென்ஸ் முக்கியம். எது ஃபஸ்ட்டு வருது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சப்போஸ் கொஞ்சம் ட்விஸ்ட் வைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட்டில் இப்படி மாற்றி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் படிச்சுக்கோங்க. உயிர்மெய் எழுத்தோட ஒலி வடிவம்ங்கிறது மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக தான் இருக்கும். உங்களுக்கு எல்லாமே பிரித்து பிரித்து சொல்லி தான் கொடுக்குறேன். ஸோ அதனால் கவனமாக ப படிச்சுக்கோங்க. ப்ளஸ் வந்து நோட்லேயும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது இதோட வரி வடிவம். இதோட வரி வடிவம் எப்படி இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். மெய்யெழுத்துனா இதான், ஓகேவா? அந்த இக்கு அப்படிங்கிறது பார்த்தீங்களா? ஸோ இதுதான் மெய்யெழுத்து. அப்போ கா பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது? அந்த இக்கோட அந்த புள்ளி இல்லாமல் அதே மாதிரி தானே இருக்குது. கா வந்து இக்கு மாதிரி தானே இருக்குது. ஸோ அதோட மெய்யெழுத்தோட வரி வடிவம் வந்து சாரி இந்த உயிர்மெய் எழுத்தோட வரி வடிவம் வந்து இந்த மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். அடுத்தது ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும். ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு மூணு ஸ்டேட்மெண்ட் இதுலேருந்து கேட்கறதுக்கு அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒலி வடிவம். ஒலி வடிவம் எப்படி இருக்குது? மெய்யும் உயிருமா இருக்குது. வரி வடிவம் எப்படி இருக்குது? மெய்யெழுத்தை ஒத்து இருக்குது. ஒலிக்கும் கால அளவு எதை ஒத்துருக்கு அப்படின்னா இந்த உயிரெழுத்தை ஒத்துருக்கு. ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு மூணு ஸ்டேட்மெண்ட் மூணு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எதுக்கு? உயிர்மெய் எழுத்து அப்படின்னு உருவாகிறதுக்கு. ஸோ முதல் எழுத்துக்களை சார்ந்தவர்களால் இவை சார்பெழுத்து வகையில் அடங்கும் அப்படின்னு சிம்பிளாக சொல்லிட்டாங்க. ஸோ மறுபடியும் ஒரு தடவை ரீகால் பண்ணுறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. இக் காவை எடுத்துக்கிறோம். இந்த காவை இக்கு கூட்டல் அப்படின்னு தான் எழுதுவோம். ஓகேவா? அப்போது இப்போ இதை வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படின்னா க அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம், அதாவது சொல்லுவோம். அப்படிங்கும்போது அதோட சவுண்டு ஒலி வடிவம் எப்படி இருக்குது அப்படின்னா மெய் அப்புறம் உயிர். ஸோ மெய்யும் உயிருமாக இருக்கும். இது மொதல் கொஸ்டின் ரைட்டு. அடுத்து ரெண்டாவது இதோட வரி வடிவம் எதை சார்ந்திருக்குன்னா இந்த இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த மெய்யெழுத்தை சார்ந்து இருக்கும். ஸோ அப்போ ரெண்டாவது கொஸ்டின் ரைட்டு. அடுத்தது ஒலிக்கும் கால அளவு. மாத்திரைன்னு சொல்லியிருப்போம் இல்லையா, கை நொடிக்கும் அளவு அல்லது கண் இமைக்கும் நொடி அளவு. ஸோ அப்படிங்கும்போது இதோட கால அளவு எதை ஒத்திருக்கும்னா இதுக்கு பக்கத்தில் இருக்க உயிரெழுத்தை ஒத்திருக்கும். ஸோ இதுக்கு ஒரு பாயிண்ட் கொடுத்தாச்சு, இதுக்கு ஒரு பாயிண்ட் கொடுத்தாச்சு, இதுக்கு ஒரு பாயிண்ட் கொடுத்தாச்சு. கிட்டத்தட்ட மூணு ஸ்டேட்மெண்ட் இதுக்குள்ளே இருக்கும். ஸோ கவனமாக படிச்சுக்கோங்க.
அடுத்தது ஆயுதம். இது வந்து மூன்று புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது. இதில் முப்புள்ளின்னு சொல்லுவாங்க, முப்பார் புள்ளின்னு சொல்லுவாங்க, தனி நிலைன்னு சொல்லுவாங்க, அக்கேனம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஓகேவா? இது நுட்பமான ஒலிப்பு முறையை உடையது. ஆனால் இதோட மாத்திரை அளவு பார்த்திங்கன்னா மெய்யெழுத்தை சார்ந்து தான் இருக்கும். அதாவது அரை மாத்திரை. ஓகேவா? மெய்யெழுத்துக்கும் ஆயுதத்துக்கும் அரை மாத்திரை தான் இருக்கும். தனக்கு முன் ஒரு குறில் எழுத்து இருக்கும். கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. தனக்கு முன்னாடி ஒரு குறில் இருக்கும். ஓகேவா? அதுக்கு பக்கத்தில் இது வந்துடும், அதுக்கு நடுவில் இது வந்துடும். தனக்கு பின்னாடி ஒரு வல்லின உயிர்மை இருக்கும். ஸோ தனக்கு பின்னாடி ஒரு வல்லின உயிர்மை இருக்கும். சொல்லின் இடையில் மட்டும்தான் வரும், முதல்லையும் வராது லாஸ்ட்லேயும் வராது, சொல்லின் இடையில் மட்டும்தான் வரும். அப்படி வந்தாலும் முன்னாடி ஒரு சின்ன பாடிகார்டு, பின்னாடி ஒரு பெரிய பாடிகார்டு அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? சின்ன பாடிகார்டு அப்படின்னா குறில் எழுத்து, பெரிய பாடினா வல்லின உயிர்மை எழுத்து. ஓகேவா? ஸோ அப்படி தான் வரும். தனித்து இயங்கவே இயங்காது. முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதால் ஆயுத எழுத்து சார்பெழுத்தாகும். ஏன்னா இது வந்து சென்டரில் தான் வருது. அப்படி சென்டரில் வரும்போது அப்போ ஃபஸ்ட்டு எழுத்து ஏதோ ஒரு எழுத்து வந்திருக்கணும். அப்போ முதல் எழுத்து அப்படின்னா அந்த பத்து வகைக்குள்ளே இருக்குது எல்லாமே வந்து சாரி அந்த முப்பது எழுத்து இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே வந்தது ஏதாச்சும் ஒரு லெட்டர் இங்கே வந்திருக்கும். அதனால் உயிரும் மெய்யும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஓகே, ஸோ இதுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு லெட்டர் வந்துடும். அதனால் இது வந்து தனித்து இயங்காது சார்பெழுத்து அப்படிங்கிற வகைக்குள்ளே கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. ஸோ இதை மறுபடியும் ரீகால் பண்ணிடுறேன். மூன்று புள்ளிகளை உடையது, தனித்த வடிவம் உடைய ஒரே ஒரு எழுத்து இது மட்டும்தான். இது உயிர் எழுத்துக்குள்ளே சேர்ந்து வைக்க மாட்டாங்க, இது தனியாக தான் வச்சுருப்பாங்க. நீங்கள் அதோட வகையெல்லாம் பாத்தி தமிழ் எழுத்துக்களோட வகையை பார்த்தீங்க அப்படின்னா உயிர் பன்னிரெண்டு, மெய் ஒரு பதினெட்டு, ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த உயிர்மெய் சேர்ந்து ஒரு இரநூத்தி பதினாறு, அதுக்கப்புறம் அக்கேனா, அதாவது ஆயுதம் சொல்ல முடியாது, ஸோ அது ஒன்று. ஸோ இதெல்லாத்தையும் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இரநூத்தி நாற்பத்தி ஏழு அப்படிங்கிற அந்த லெட்டர் வரும், அந்த கவுண்ட் வரும். ஸோ தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி ஏழு. ஸோ அதோட கவுண்ட் தான் அது. அதனால் அந்த ஆயுதம் அப்படிங்கிறது தனியாக தான் வச்சுருப்பாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பாடிகார்டு அப்படின்னா குறில், அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பாடிகார்டு அப்படின்னா வல்லின உயிர்மை. வல்லினம் அப்படின்னா வலிமைன்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா? ஸோ அப்போ வலிமையான ஒரு பாடிகார்டு இருப்பாங்க. முன்னாடி ஒரு சின்ன பாடிகார்டு, பின்னாடி ஒரு பெரிய பாடிகார்டு இருப்பாங்க. ஸோ இவ்வளோ தான் கொடுக்குற கிராமரை அன்னன்னைக்கு தயவுசெய்து ஃபுல்லாக படிச்சிருங்க. அப்போ தான் படிச்சுட்டு இருங்க. இப்போ இன்றைக்கி ஒரு கிராமர் படிக்கிறீங்க அப்படின்னா நேற்று ஒரு லெசன்ஸ் நேற்று ஒரு லெசன் படிச்சிருக்கீங்க இல்லையா? ஸோ இன்றைக்கி ரெண்டாவது லெசன் படிக்கும்போது அந்த ஒரு லெசனை ரீகால் பண்ணிவிட்டு ரெண்டாவது லெசனை படிங்க. நாளைக்கு தேர்ட் லெசன் போகும்போது இந்த ரெண்டு லெசனை ரீகால் பண்ணிவிட்டு தேர்ட் லெசன் போங்க. அப்போ தான் நீங்கள் அது அந்த டச் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும், விடாமல் உங்களுக்கு வந்து ஞாபகத்தில் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் சந்திக்கலாம். Thank you.